உத்திரமேரூர் அருகே மக்கள் போராட்டத்தால் மாவட்ட ஆட்சியர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி வேறு இடத்திற்கு மாற்றம். மாவட்ட ஆட்சியர் வரும் வரை காத்து கிடக்கப் போவதாக பட்டியலின சமூக மக்கள் போராட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஊராட்சி ஒன்றியம் சாலவாக்கம் அடுத்துள்ள சித்தனக்காவூர் ஊராட்சியில் இன்று தமிழக அரசின் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் முகாம் நடைபெறுவதாக இருந்தது. இந்த நிலையில் அந்த ஊராட்சியை சேர்ந்த பட்டியலின மக்கள் 40 ஆண்டுகளாக வசித்து வரும் இடத்திற்கு பட்டா கேட்டு பலமுறை மனு கொடுத்தும் மாவட்ட நிர்வாகம் கண்டு கொள்ளாததால் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் மாவட்ட ஆட்சியருக்கு எதிராக தங்கள் வீடுகளில் கருப்பு கொடிகளை ஏற்றி இந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறோம் என்று பேனர் வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் சித்தனக்காவூர் ஊராட்சியில் நடைபெற இருந்த விழாவை இரவோடு இரவாக மாற்றி பொற்பந்தல் ஊராட்சிக்கு மாற்றி மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டது. கடந்த ஒரு வார காலமாக சித்தனக்காவூர் ஊராட்சியில் மக்களோடு முதல்வர் திட்ட முகாம் நடைபெறுகிறது என்று விளம்பரம் செய்யப்பட்டதால் இன்று அந்த ஊராட்சிக்கு வந்த மக்கள் ஏமாற்றமடைந்தனர். மேலும் பட்டியலின சமூக மக்கள் மற்றும் சீத்தனக்காவூர் ஊராட்சி மக்கள் மாவட்ட ஆட்சியர் தங்கள் கிராமத்தை புறக்கணித்து விட்டதாக கூறி மாவட்ட ஆட்சியர் வரும் வரை முகாம் நடைபெறுவதாக இருந்த இடத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் பொற்பந்தல் ஊராட்சி நடந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் தலைவர் கலைசெல்வி மோகன் கலந்து கொள்ளவில்லை. உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மாவட்ட ஆட்சியர் கலந்து கொள்ள எதிர்ப்பு தெரிவித்த மக்களுடன் அரசு அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானம் செய்யாமல் நிகழ்ச்சி வேறு இடத்திற்கு மாற்றியதும் அந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கலந்து கொள்ளாததும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அந்த ஊராட்சியை சேர்ந்த பட்டியலின மக்கள் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு தயாராகி வருகின்றனர்.